அஸ்ட்ரோ ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் ஐம்பத்தி மூன்றாவது நடத்தித்தரங்கம்னிக்கிழமை கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம் திருச்செங்கோடு மதிய உணவு வழங்கப்படும் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் ஐம்பத்தி மூன்றாவது கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் தலைவர் ஜோதிடர் உயர்திரு உயர் திரு வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள் ஜோதிட மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் பி கே அஸ்ட்ராலஜி சென்னை பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர் திரு முத்துப்பாண்டி எம் காம் டி காம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் கோவில்பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் ஜோதிடர் திருமதி அவர்கள் ஒருங்கிணைப்பாளர் தாந்திரீக டாரட் உயர் திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வினி தாந்திரீக மாந்திரீக நவரத்தின ஜோதிட மையம் திருச்சி மக்கள் தொடர்பு அலுவலர் பி ஆர் ஓ ராஜநிலை கணிதம் மற்றும் வாஸ்து ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள் சகாதேவ் கணிதம் மற்றும் வாஸ்து ஜோதிட மையம் சேலம் கௌரவ ஆலோசகர் தாந்திரீக ஜோதிடர் உயர்திரு சிவ காளீஸ்வரன் அவர்கள் சாம்பவி ஜோதிட ஆராய்ச்சி மையம் கர்மத்தம்பட்டி நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு குத்து விளக்கு ஏற்றுதல் வரவேற்புரை காலை ஒன்பது பத்து மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை சிறப்பு விருந்தினர் உயர்திரு மணி அவர்கள் ஜே டிஎன்இபி ஓசூர் சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு சதாசிவ நட்சத்திரமும் அதிர்ஷ்டமும் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள் சிவசக்தி அஸ்ட்ரோவிஷன் கோவை தலைப்பு லக்னம் தரும் தனயோகமும் தன வாழ்க்கையும் மருத்துவ ஜோதிடர் உயர் திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வின் பரிகார நிலையம் திருச்சி தலைப்பு மண் தோசம் மனை தோஷம் நிவர்த்தி முறைகள் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் ராஜநிலை ஜோதிடர் உயர் திரு அருண்ராம் அவர்கள் சகாதேவ் என் கணிதம் மற்றும் சகாதேவ் என் ஜோதிட ஆராய்ச்சி மையம் சேலம் தலைப்பு வாழ்க்கையின் வெற்றிக்கு ஜோதிடமும் என் கணிதமும் ஜோதிடர் உயர் திரு சிவகாலீஸ்வரன் அவர்கள் கருமத்தம்பட்டி தலைப்பு சொந்த தொழிலில் ஜெயிக்க தாந்திரீக பரிகாரங்கள் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அன் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு ராஜா அவர்கள் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெங்களூர் தலைப்பு காலதோச வர்த்தமானம் கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் நூற்றி எட்டு கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய பி புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும் நலிவடைந்த ஜோதிடர்கள் நமது கருத்தரங்கில் பேசி நிதி உதவி பெற நேரடியாக வருகை புரிந்து முன்பதிவு செய்து கொள்ளவும் தொடர்ந்து நன்றியுரை இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பம் உள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கின்றோம் இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக ஜோதிட ஜோதிட பிரபஞ்ச பிரபஞ்ச குழு குழு நிர்வாகிகளை தொடர்பு தொடர்பு கொள்ளலாம் மேலும் விவரங்களுக்கு கொள்ள நிர்வாகிகள் செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு ஒன்பது ஆறு எட்டு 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 ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஏழு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஆறு